கேரளாவில் இப்போ வயநாடு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க, நிறைய பேர் தேடிட்டுருக்காங்க. அது எப்போ இயல்பு நிலைக்கு வரும்னு சொல்லிட்டு தெரில. அது சீக்கிரமாகவே இயல்பு நிலை வரணும். இப்போ கேரளாவில் நிதி உதவி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேரளாவில் பெரிய நடிகர்லாம் இருக்காங்க. அவங்க ஒன்றும் நிதி உதவி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அவங்க பண்ணால் நல்லா பண்ணலாம். அவங்க நிறைய பேர் வந்து உதவி பண்ணணும். ஏன்னா பாவம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கேரளாவில் பெரிய நடிகர் இருந்தும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நடிகர் வந்து 20 லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்காருங்க அவர். சில பேர் பணம் இருந்தும் கொடுக்கறதுக்கு மனசு இருக்காது. ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்கறதுக்கு கூட மனசு இருக்காது. 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காருன்னா அது வந்து பெரிய விஷயம். அது அந்த 20 லட்ச ரூபாய் நிவாரண நிதி யார் கொடுத்தாருங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சியான் விக்ரம் தான். அவர் தான் வந்து 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காருங்க நிதி நிவாரணத்துக்கு. இவர் பண்ண மாதிரியும் மற்ற நடிகரும் கொஞ்சம் முன் வரணும். ஏன்னா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த ஊரில். கேரளாவில் இருக்கிற நடிகரும் கொஞ்சம் கூட ஒத்துழைக்கணும். எல்லோரும் சேர்ந்து உதவி பண்ணால் தான் அந்த ஊர் மக்கள் கொஞ்சம் வந்து இயல்பு நிலைக்கு வரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. 20 லட்ச ரூபா கொடுத்த சியான் விக்ரமுக்கு ரொம்ப நன்றிங்க.